அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ் மற்றும் உம்ரா செய்யக்கூடியவர்கள் இஹ்ராம் கட்டுவதற்கு என்று நபி அவர்கள் 4 எல்லைகளை நிர்ணயம் செய்துள்ளார்கள். இந்தியாவிலிருந்து செல்பவர்களுக்கு யலம்லம் இஹ்ராமுடைய எல்லையாகும். நாம் விமானத்தில் செல்வதால் வீட்டிலிருந்து புறப்படும் போது இஹ்ராமுடைய ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். விமானத்தில் அறிவிப்பு செய்ததும் இஹ்ராமுடைய வார்த்தைகள் சொல்ல வேண்டும். தமத்து முறையில் ஹஜ் செய்வதாக இருந்தால் முதலில் உம்ராவிற்கான இஹ்ராமுடைய வார்த்தை லப்பைக்க உம்ரத்தன் என்று சொல்ல வேண்டும். நம் நாட்டில் இருந்து செல்பவர்கள் தமத்து முறையில்தான் இஹ்ராம் கட்டுவார்கள். மக்காவுக்கு சென்று உம்ராவை நிறைவேற்றிவிட்டு இஹ்ராமிலிருந்து விடுபட வேண்டும். இஹ்ராம் கட்டியது முதல் மக்கா ஹரம் வரையில் தல்பியா கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். மஸ்ஜிதுல் ஹரம் எல்லையை அடைந்ததும் தல்பியாவை நிறுத்திவிட வேண்டும். உள்ளே நுழைந்து தவாஃப் செய்ய வேண்டும். தவாஃப் செய்யும் போது ஹஜ்ருல் அஸ்வத் மூலையிலிருந்து துவக்க வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று கூறி தவாஃபை ஆரம்பம் செய்ய வேண்டும். காபாவை 7 முறை சுற்றி வர வேண்டும். தவாஃப் செய்து முடித்தவுடன் மகாமே இப்ராஹிம் என்ற இடத்தில் 2 ரகாத் தொழ வேண்டும். தொழுது முடித்ததும் ஜம்ஜம் நீரை பருகிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சஈ செய்ய வேண்டும். சஈ என்பது சஃபா மர்வா மலை குன்றுகளுக்கு இடையே ஓடுவதாகும். சஃபா மர்வாவை 7 முறை சுற்ற வேண்டும். 7வது சுற்று முடிவடைந்ததும் ஆண்கள் தலைமுடியை கத்தரித்து அல்லது மலித்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் தலைமுடி சடையின் நுனியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஹஜ் செய்தல். துல்ஹஜ் பிறை 8ஆம் நாளில் ஹஜ்ஜிற்கான இஹ்ராமுடைய வார்த்தையாக லப்பைக்க ஹஜ்ஜன் என்று கூறிக்கொள்ள வேண்டும். துல்ஹஜ் பிறை 8ஆம் நாள் அன்று மினாவில் தங்க வேண்டும். மக்ரிப் மற்றும் இஷா ஆகிய தொழுகைகளை மினாவில் தொழுது கொள்ள வேண்டும். பிறை 9 அன்று சுபுகு தொழுகையை தொழுதுவிட்டு அரஃபா நோக்கி செல்ல வேண்டும். அரஃபாவில் லுஹர் அசர் 2 தொழுகைகளையும் சேர்த்து தொழுது கொள்ள வேண்டும். அரஃபாவில் உரை நிகழ்த்தப்படும். இந்த உரை நிகழ்த்தப்படக்கூடிய நேரத்தில் அரஃபா எல்லைக்குள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஹஜ் செய்தவராக மாட்டீர். அரஃபாவில் சூரியன் மறைகின்ற வரை அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். சூரியன் மறைந்த பிறகு முஸ்தலிஃபா செல்ல வேண்டும். முஸ்தலிஃபாவில் மக்ரிப் மற்றும் இஷா ஆகிய தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்ள வேண்டும். இங்கு சிறிய அளவிலான கற்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு முஸ்தலிஃபாவில் தங்க வேண்டும். ஃபஜ்ர் நேரமானதும் சுபுகு தொழுகையை தொழுதுவிட்டு ஜம்ரத்து அக்கபாவிற்கு சென்று கல்லறிய வேண்டும். பிறை 10ஆம் நாள் காலையில் ஜம்ரத்து அக்கபாவில் 7 கற்களை எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லை எறியும் போது தக்பீர் கூறிக்கொள்ள வேண்டும்.
7 கற்கள் எறிந்த பிறகு கிப்லாவை நோக்கி துஆ செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது குர்பானி. கல் எறிந்ததும் ஆடு, மாடு, ஒட்டகம் ஏதேனும் ஒன்றை குர்பானி கொடுக்க வேண்டும். பிறகு ஆண்கள் தலைமுடியை மலித்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் தலைமுடி சடையின் நுனியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். பிறகு மக்காவிற்கு சென்று தவாஃபுல் இஃபாலா எனும் ஹஜ்ஜுக்குரிய தவாஃப் செய்ய வேண்டும். இதில் 7 சுற்று சுற்ற வேண்டும். பிறகு மக்காமே இப்ராஹிம் இடத்தில் 2 ரகாத் தொழுது கொள்ள வேண்டும். பிறகு சஃபா மர்வா இடையே சயி செய்து கொள்ள வேண்டும். இப்போதுதான் ஒருவர் முழுமையாக இஹ்ராமிலிருந்து விடுபடுகிறார். பிறகு மினாவிற்கு திரும்பி இரவு தங்க வேண்டும். துல்ஹஜ் பிறை 11 மற்றும் 12 ஆகிய நாட்களில் சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்த பிறகு ஜம்ரத்து அக்கபா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் ஊலா ஆகிய 3 ஜம்ரத்துகளில் கல் எறிய வேண்டும். ஒவ்வொன்றிலும் தக்பீர் கூறிக்கொண்டு 7 கற்களை எறிய வேண்டும். தவாஃபுல் விதா எனும் விடைபெறும் தவாஃப். மக்காவிலிருந்து விடைபெறுவதாக இருந்தால் இறுதியாக தவாஃபுல் விதா செய்து கொள்ள வேண்டும். இதில் சயி செய்ய வேண்டியது இல்லை. காபாவை 7 முறை சுற்றி மக்காமே இப்ராஹிம் இடத்தில் 2 ரக்காத் தொழுது கொள்ள வேண்டும்.